யாராலையும் எதுவும் பேசி எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்தாலும் எவ்வளவு நான் வழக்கு போட்டேன். டாஸ்மாக்ல 10 ரூபாய் 20 ரூபாய் கூட வச்சு விற்கிறீங்க, கிட்டத்தட்ட 4500 கோடி ரூபாய் வருஷத்துக்கு அதிகமான கள்ள வருமானம் புழங்கக்கூடிய ஒரு துறையாக அரசு துறை இருக்குன்னு வழக்கு போட்டு விற்க கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வாங்கி வச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும்? நான் போட்ட வழக்குக்கு அப்புறம் தான் அந்த விலை பட்டியல் போர்டு ஒன்று வச்சிருக்காங்களா டாஸ்மாக்ல, அந்த போர்டு வைக்கப்பட்டது அந்த வழக்கு தீர்ப்புக்கு பிறகு. நான் கேட்டேன், நீங்க தயாரிக்கிற மதுவுல என்னென்ன பொருள்லாம் கலக்குறீங்க, அது குறித்த விவரம் வேணும். ஏன்னா அதோட தரம் அப்படிங்கிறது மிக மோசமானது. அண்ணா சொன்னாரு, வெளிநாட்டுல குடிக்கிறாங்க, கோடீஸ்வரன் குடிக்கிறான், வெளிநாட்டு சரக்கு குடிக்கிறான்னு. உண்மைங்க, இங்க குடுக்கிறது மது இல்லைங்க, அது விஷம், முழுவதும் விஷம். சரியான கணக்கு போட்டு எப்படியெல்லாம் எல்லாரையும் சாகடிக்கலான்னு ஒரு திட்டம் போட்டு நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சதி. ஏன்னா அரசியலை நடத்தணும் அப்படின்னு சொன்னா ஏழைகள் இருக்கணும். ஏழைகள் எப்படி இருப்பாங்க? குடும்பம் சீர்குலைந்தால் தான் ஏழைகள் அதிகமாக இருப்பாங்கிறதுல அரசாங்கம் கவனம் செலுத்துது. இந்த சூழ்ச்சியை நாம எல்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த சூழ்ச்சியை நாம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு இடம். அந்த சூழ்ச்சியை நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்துல நீங்க ஒருவேளை வெளிச்சமிட்டு மதுவினால என்ன பாதிப்பு வந்திருக்குங்கிறத காண்பித்திருக்கிறதா தான் சொல்லியிருக்கீங்க. அந்த இடம் நமக்கு இன்னும் புரியல, ஏன் இப்படி ஆக்குறாங்க, எதனால இப்படி ஆக்குறாங்க அப்படின்னா, மதுவால குடும்பங்கள் பாதிக்கப்படணும், அந்த குடும்பத்துல உள்ள ஆண்மகன்கள் இறக்கணும், அப்ப எல்லாம் வறுமை கோட்டிற்கு கீழே போகணும், அந்த பெண்கள் தவறான பாதைக்கு போயிடுவாங்க, அவர்கள் சமூக சிந்தனை இருக்காது. இந்த சமூகத்தை சிந்திக்க விடாமல் தடுப்பதற்கு தான் இந்த மதுவை அரசாங்கம் எடுத்து நடத்துது. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மதுவை குறைச்சிருக்கலாம்ல, மாலை நேரத்துல மட்டும் கடைகளை திறக்கலாமா? படிப்படியா குறைக்கணும்ல. அதை செய்திருக்க முடியுமா முடியாத ஒரு அரசாங்கத்தால? ஏன் செய்யல? ஏன் செய்யல? மாலை நேரத்துல மட்டும் திறந்திருக்கலாம். இன்னொன்னு, 21 வயசுக்கு கீழே மது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயாவது சட்டம் இருக்கா? ஐடி கார்டை காமிச்சு மது வாங்கன்னு சொல்றாங்களா? 9வது படிக்கிற பையன் போய் மது வாங்கிட்டு வர அளவுக்கு இங்க சுதந்திரம் இருக்கு. எப்படி? அப்புறம் எப்படி நாடு உருப்படும்? இதையும் கேட்கிறோம். நான் நிறைய கேட்டுட்டேன். அந்த வழக்குலயே நான் கேட்ட விஷயம் நிறைய இருக்கு. என்னன்னா, நீங்க கொடுக்கிற மதுக்கு ரசீது கொடுக்க மாட்டீங்க. ஒருவேளை அந்த மதுவால ஒரு சாதாரண ஒரு வயிற்று வலியோ வேற உபாதையோ வந்துச்சுன்னா அவங்க நுகர்வோர் நீதிமன்றத்தை போய் அணுக முடியாதுல்ல. ரசீது இருந்தால் தானே இதனால இந்த பிரச்சனை, இந்த இடத்துல இதை நான் வாங்கி குடிச்சேன், அதனாலதான் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். இப்ப அந்த இடத்துல என்ன செய்வீங்க? அப்ப கள்ளச்சாராயத்துக்கும் இந்த சாராயத்துக்கும் என்ன என்ன வித்தியாசம் இருக்கு? கள்ளச்சாராயம் குடிச்சா செத்து போயிடுவாங்க, இந்த சாராயம் குடிச்சா செத்து போயிடுவாங்களான்னு கண்டுபிடிக்கவே முடியாது.
கேட்டா மாரடைப்பு, பரோட்டா சாப்பிட்டு செத்து போயிட்டாங்க, பரோட்டா சாப்பிட்டுட்டே இருக்கும்போது செத்துட்டாங்க, சிக்கன் பிரியாணியை சாப்பிட்டுட்டு செத்துட்டாங்க. இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இன்னைக்கு ஏகப்பட்ட மாரடைப்புகள் ஏகப்பட்டது நடக்குது, ஏகப்பட்ட மரணங்கள், இளைஞர்கள்லாம் இறந்து போயிட்டு இருக்கிறத கண்ணால பார்த்துட்டு இருக்கோம்ல. அதற்கு முக்கிய காரணம் மதுதான். அதிகமான மது போதையில இறந்து போறாங்க. ஆனா அதை மறைக்கிறதுக்காக சும்மா ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லிக்கிட்டு எங்க குடிக்காம போயிடுவாங்களோ. அதுல வேற அதனால டாஸ்மாக்ல அதிக விற்பனை செய்த அதிகாரிக்கு சர்டிபிகேட் கொடுத்தாங்க பாருங்க. ஐயோ, அதை விடலாம் ஒரு அநியாயம் எந்த நாட்டிலையுமே நடக்காது. எங்கேயாவது உண்டாது? சிறப்பா செயல்பட்டு மதுவை விற்பனை செய்த அதிகாரிக்கு சர்டிபிகேட். இன்னும் நம்ம என்னென்ன அசிங்கத்தை சொல்றது? எந்த மாவட்டத்துல வந்து மது குறைவா விற்பனை, எந்த கடையில குறைவா விற்பனை செய்யப்பட்டிருக்கோ அங்க உடனே ஆலோசனை கூட்டம் போட்டு ஏன் இங்க அதிக பேர் குடிக்கலன்னு சொல்லி ஆலோசனை கூட்டம் போட்டு குடிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? இது ஒரு அரசு பள்ளி ஏன் சரியா செயல்படல, ஏன் அங்க சரியான முறையில மாணவர்கள் படிக்கல, ஏன் அங்க நல்ல ரிசல்ட் கொடுக்கலன்னு ஆலோசனை கூட்டம் போட்டதா கேட்டிருக்கோமா? எங்கேயாவது கேட்டிருக்கோமா? ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறீங்க, அரசு பள்ளிக்கூடம் நடத்துறீங்க, கழிப்பறை வசதி கூட இல்லாமல் அரசு பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க எந்த லைசன்ஸும் இல்லாம பார் நடந்துட்டு இருக்கு. காவல்துறைக்கெல்லாம் கொஞ்சமாவது சிந்திக்கிறாங்களா? லைசன்ஸ் இல்லாம பார் நடத்தலாம், ஆனா அங்க நின்னு குடிச்சிட்டு வழியில போறவங்கள புடிச்சிருவோம். என்ன விதமான லாஜிக் பாருங்க. என்ன சட்டம் இது? என்ன சட்டம்னு கேக்குறேன் நான். இதுதான் சட்டமா? இதுதான் நியாயமா? இதுதான் மக்களாட்சியா? அப்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். சாமானியராக மக்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டே போகணும்னா போக முடியாது. போக முடியாதுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு தம்பி மாதிரி ஆட்கள் படம் எடுத்துதான் ஆகணும். நிச்சயமா அந்த படம் எடுத்ததன் மூலமாக குறைந்தபட்சம் ஒரு 1000 இளைஞர்கள் மாறினா கூட அது உங்களுக்கு கிடைத்த வெற்றி. 1000 வேண்டாம், ஒரு இளைஞர் மாறினா கூட அது உங்கள் திரைப்படத்துக்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா இன்னைக்கு பேசணுங்கிறதுக்கு நிறைய கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம ஒன்னத்தோட ஒண்ணு தொடர்புபடுத்த வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமானதுக்கும் காரணம் மதுதான். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அதிக விபத்துகள் நடக்கிறதுக்கும் காரணம் மதுதான். அப்ப எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். மதுவால இப்படி எல்லாம் நடக்குது, மதுவால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியுது. நேற்று பட்ஜெட்ல 1,82,189 கோடியில 45,000 கோடி மதுவால தான் கிடைச்சதுன்னு வெக்கமே இல்லாம சொல்றோமே. எந்த வெக்கமும் இல்லை, அரசாங்கத்துக்கே இல்லை.
கிட்டத்தட்ட 25% 30% கிட்ட ஒரு அரசு இயங்குவதற்கான பணம் எங்க இருந்து கிடைச்சிருக்கு? டாஸ்மாக் கடைகள்ல இருந்து தான் கிடைச்சிருக்கு. அது அந்த ஒரு வரி பத்தாதாங்க. உங்களோட பட்ஜெட்டும் தேவையில்லை, உங்களோட நாட்டு வளர்ச்சி குறித்த கருத்துக்களும் தேவையில்லை, ஒரு குப்பையுமே தேவையில்லை. எங்க குடும்பத்தை எல்லாம் அழிச்சிட்டு நீங்க எதுக்கு பட்ஜெட் போட்டு என்ன பண்ண போறீங்க? வீட்டுல ஒரு 2 பேர் செத்து போயிடுவான், எதுக்கு எங்களுக்கு உங்க திட்டம்? எதுக்கு எங்களுக்கு? இது முதல்ல மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்கு எந்த அரசு குரல் கொடுக்குதோ, யாரு உண்மையிலேயே முனைப்போட செயல்படுறாங்களோ அப்பதாங்க இந்த நாடு நிச்சயமா உருப்பட முடியும். ஒவ்வொரு மதுக்கடைக்கும் பக்கத்துல போதை மறுவாழ்வு மையம் வைக்கலாமா வைக்க கூடாதா? வைக்கலாமா வைக்க கூடாதா? சாத்தியமா சாத்தியம் இல்லையா? இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி நாம தான் கிளம்பணும். ஒவ்வொரு டாஸ்மாக் பக்கத்துலயும் ஆலயமணி தம்பி எழுதின பாட்டை நாம ஒளிபரப்ப தொடங்க வேண்டியதுதான். தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். அந்த பாடலை நம்ம ஒளிபரப்ப தொடங்கி ஒவ்வொரு இடத்துலையும் நாம தான் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்ப நமக்கு நாமே தான் நல்ல திட்டம் பேர் வச்சிருக்காங்க. நமக்கு நாமே, நம்ம நினைச்சாதான் நம்ம பிழைக்கலாம் அந்த நாட்டுல உயிரோட. இல்லைன்னா ஒரு ஆண் மதுவை குடிச்சிட்டு குடும்பம் அழியுதுன்னா அந்த பெண்ணோட உயிர் தானே போகுது.
மதுவெல்லாம் ஒழிக்க மாட்டாங்க, ஏன்னா ஃபேக்ட்ரி அவங்களுது, அதனால ஒழிக்க மாட்டாங்க.
ஆமா, ஒழிக்க மாட்டாங்க. அதனாலதான் நம்ம திருந்தணும், நாம ஒழிக்கிறதுக்கு வேலை பார்க்கணும்.
மாட்டாங்க, நம்ம மக்களும் திருந்த மாட்டோம், நம்ம மக்களும் திருந்த
நீங்க ஃபேக்டரி ஒழிச்சிருங்கிறேன். ஃபேக்டரி ஒழிச்சிருங்க, மது ஒழிங்க, ஃபேக்டரி ஒழிச்சிருங்க.
இப்ப நீங்க இங்க பேசுவீங்க, இப்ப முடிஞ்சோடனே கோட்டை அடிப்பாங்க.
அதுதான் உண்மைதான். அது குவார்டர் அடிக்கிறவங்க மேல தப்பு இருக்கு, தப்பு இருக்குதா இல்லைன்னு சொல்லல. அதை கவர்ச்சியா விற்பனை செய்யணும்னு அரசாங்கம் நினைக்குது இல்ல?
வண்டியை பிடிக்கிறான், ஒயின் ஷாப் பார், நீங்க சொன்ன மாதிரி பார் இல்லாம ஊத்தி கொடுக்குறான்.
ஆமா,
வெளியே வந்தோடனே கப்புன்னு பிடிக்கிறான் வண்டியை.
அதத்தான் நான் கேக்குறேன்.
என்ன தெரியுங்களா, முன்னையாவது கொஞ்சம் தெரிஞ்சு பிடிச்சான் போலீஸ்காரன், சந்து புந்திர ஒளிஞ்சு பிடிக்கிறான்.
ஆமா, இல்ல அதுதான் நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இல்ல சகோதரரே, இப்படிதான் இருக்கும்னு சொல்றதுக்கு நாம யாருமே தேவையில்ல. இப்படிதான் நாடு இருக்குன்னு சொல்றதுக்கு இங்க திரைப்படம் தேவையில்ல, அரசியல் தேவையில்ல, சமூக ஆர்வலர் தேவையில்ல, யாருமே தேவையில்ல. இப்படிதான் இருக்குன்னு போயிடலாம். ஆனா இப்படி எல்லாம் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறதுனாலதான் இந்த திரைப்படம் எடுத்திருக்காருங்கிற சொல்றதுக்கு தான் இங்க சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் தெரியும் இப்படிதான் இருக்கும். இது முடிஞ்சோடனே இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல 60% பேர் குடிக்கதான் போறாங்கன்னு எனக்கும் தெரியும். இது தெரியாம இல்ல. ஏன்னா இன்னைக்கு 71% பேர் குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை, குடிய பத்தி முழு ஆராய்ச்சி பண்ணிருக்கேனா, PhD மட்டும்தான் கொடுக்கல. எத்தனை பெண்கள் குடிக்கிறாங்க, எத்தனை ஆண்கள் குடிக்கிறாங்கன்னு மொத்த விவரத்தையும் வைத்துக் கொண்டு பேசுறோம்.
அண்ணா ஃப்ளோவில் பேசும்போது பேசினா அது போயிடும். இந்த மாதிரி பேசுகிற ஆள் கிடைக்கிறதே கஷ்டம்.
<laughs> நன்றி நன்றி. இல்ல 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 இல்ல, அவரோட ஆதங்கத்தை அவர் சொல்றாருங்க, ஒரு பொதுவான கருத்து தானே.
சொல்றாரு.
நன்றி, உங்க கருத்தை தான் நானும் சொல்றேன். சரி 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 சரி, அண்ணனை விட்டுருங்க, அவர் பாவம். இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் இப்படி தான் இருக்குன்னு தெரியும், அவர் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். இதெல்லாம் இப்படி தான் இருக்குன்னு கடந்து போயிட்டே இருந்தோம்னா நம்மளோட பிள்ளைகள் அடுத்து வரக்கூடிய தலைமுறை 10 வயசுலேயே குடிக்கும், இன்னைக்கே குடிக்குது, 11 வயசுல குடிக்குது, அடுத்து 8 வயசுல குடிக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சமூகம் சார்ந்து, சமூக நலன் சார்ந்து சில விஷயத்தை திரைப்படமாக்கி, ஏன்னா பெரிய பெரிய ஹீரோலாம் இப்படிங்கிறாங்க, அதுக்கு 100 கோடிங்கிறாங்க, 200 கோடிங்கிறாங்க, அவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க. இன்னைக்கு சம்பளத்தை பொருட்படுத்தாம, நீங்க பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களாங்கிறத பொருட்படுத்தாம, என் சமூகத்திற்காக ஒரு திரைப்படத்தை நான் இயக்கணுங்கிற ஒரு குறிக்கோளோட, அதுல நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோட ஒரு பெண்மணி சிறப்பாக நடிச்சிருக்காங்கன்னா அதற்கு தமிழகமே தலைவணங்க வேண்டும். கலைத்துறைக்கு வருவதற்கு வீரப்பன் ஐயா மகளை விட ஒரு தகுதியான நபர் யாருமே இருக்க முடியாது. அவர் உண்மையான கதாநாயகன், இவங்க உண்மையான கதாநாயகி. இதுல என்ன கிரிட்டிசைசேஷன் வந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட தயாரா இல்லை. இங்க எல்லாமே சித்தீகரிக்கப்பட்டு மக்கள் மத்தியில பரப்பப்பட்ட பொய்யான தகவல்களை தான் இன்னைக்கு உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னங்கிறது அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், அரசாங்கத்திற்கும் தெரியும், அறிவார்ந்த மக்களுக்கும் தெரியும். அந்த உண்மையெல்லாம் மறைத்து எப்படியெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நம்ம இது இந்த மேடை பத்தாது, இது குறித்தெல்லாம் நம்ம பேசணும்னா பல சம்பவங்கள் குறித்து பேச வேண்டியது வரும். இந்த மேடை வேறு ஒரு களமாக மாறிவிடும். ஆனாலும் ஒரு பெண்ணாக என்னுடைய கடமை விஜயலட்சுமி சகோதரியை மனதார பாராட்டி இன்னும் பல திரைப்படங்கள் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் மக்களுடைய நல்வாழ்வுக்காகவும் நீங்க நடிக்கணும். திருமணமான பெண், உங்க கணவர் எங்க இருக்காங்க? வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களா? உண்மையிலேயே சகோதரரை வந்து மனதார பாராட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு எந்த இடத்துல எல்லாருமே மகளிர் தினம் கொண்டாடுறாங்க, பெண்ணுக்கான உரிமையை கொடுக்குறோங்கிறாங்க, பேசுறாங்க, சமூக நீதிங்கிறாங்க, கேவலப்படுத்துறாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு 1000 ரூபாயை கொடுத்துட்டு என்னமோ பெண்களுக்காக ஒரு பஸ்ஸை இலவசமா கொடுத்துட்டு ஓசின்னு சொல்றாங்க. இப்படி பெண்களை எல்லா இடத்துலையும் பெருமைப்படுத்துவது போல இழிவுபடுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தன்னுடைய மனைவி கதாநாயகியாக நடிக்கட்டும், திரைப்படத்துறைக்கு வரணும்னு நினைக்கிற அனுமதித்த அருமை சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுதான் ஒரு சமூகத்துடைய முன்னேற்றம்.